படிக்கிறேன். நான் கதை கூற வந்திருக்கேன். கிள்ளியூர்னு ஒரு கிராமம் இருந்துச்சாம். இந்த கிராமத்துல மழையே பெய்யாத, வருஷத்துல ஒரு தடவை ரெண்டு தடவை பெய்யுமா, வறண்டு போய் கிடக்குமா. அந்த கிராமத்துல என்னைய மாதிரி ஒரு குட்டி பிள்ளை இருந்தா. அவ பேர் உங்களுக்கு என்ன தெரியுமா? அவ பேர் தான் ஜனனி. அவளுக்கு மரம் வளர்க்கணும்னா ரொம்ப ஆசை. என்ன, குடிக்கிறதுக்கே தண்ணிக்கு பஞ்சம், இதுல எப்படி மரம் வளர்க்க முடியும்? அன்னைக்கு ஒரு நாள் ஜனனி சாயங்காலம் டிவி பார்த்துட்டு இருந்தாளாம். டிவியில மழை நீர் சேகரிப்பை பற்றியும் ஆறு குளம் அதெல்லாம் தூர்வார பற்றியும் சொன்னாங்களாம். அதை கேட்டுட்டு போய் அவங்க அப்பாட்ட போய் சொன்னானா, அப்பா அப்பா, மழை நீர் சேகரிப்பை பற்றியும் ஆறு குளம் அதெல்லாம் தூர்வார பற்றியும் சொன்னாங்கப்பா டிவியில் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அப்பாவும் அதுக்கு சரி சொன்னாங்க. அவங்க அப்பா அன்னைக்கு ஊர் மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு புது கூட்டம் போட்டாங்க. கூட்டத்தை சொன்னாங்களா, நம்மளும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டுவோம், நம்மளுக்கு மழை பெய்யும், காற்று நல்லா கிடைக்கும்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்களும் சரின்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஒரு நாள் கம்மா வெட்டுக்கு போகிறவங்க எல்லாம் ஆத்தையோ குளத்தையோ தூர்வாரினாங்களாம். அன்னைக்கு ஜனனி ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதுல சாரு ஒரு மரம் கொடுத்தாராம், நட்டி வைக்க சொன்னாராம். அதுக்கு அவங்களும் சரின்னு சொன்னாங்க. அவங்க ஊர்ல எப்பயாச்சும் ரெண்டு தடவை மழை பெய்யும் பார்த்தீங்களா, அது மாதிரி அன்னைக்கு மழை பெஞ்சிச்சாம். இப்போ அவங்க ஊர் எப்படி ஆச்சு? பசுமை ஆயிடுச்சாம். இப்போ உங்களுக்கு என்ன தெரியுது? மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நன்றி, வணக்கம்.